அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சரி, குடியரசு என்றால் என்ன? ஒன்றும் நான் புதிதாக சொல்ல போவதல்ல, அனைவரும் அறிந்ததை. For the people, by the people, of the people. அதாவது மக்களால், மக்களுக்காக, மக்களுடன் இணைந்து நடத்தப்படும் ஆட்சி முறையே குடியாட்சி அல்லது மக்களாட்சி என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு ஏன் நாங்கள் இன்று ஞாயிறு வேளையில் கொண்டாட வேண்டும் என்று கேட்டீர்களானால், நண்பர்களே, நாம் ஒன்றை மறந்துவிடக் கூடாது. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் நம்முடைய நாடு ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்றுவிட்டது. ஆனால் மன்னராட்சி முறையிலிருந்து விடுதலை பெறவில்லை. அதற்கு பின்னர் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் நாள் தான் நம்முடைய நாடு முழுமையான குடியரசு நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது. விடுதலை பெற்று தந்த பின்னர் நம்முடைய தேச தலைவர்கள் இத்தோடு எங்களுடைய பணி முடிந்து விட்டது என்று சொல்லி ஓய்வெடுக்க சென்றிருந்தார்கள் என்றால், இன்று நாம் ஏதோ ஒரு கொடுங்கோல் மன்னனின் ஆட்சியில் அடிமையாக இருந்திருப்போமே தவிர, இப்படிப்பட்ட கல்லூரியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அனைவரும் சமமான சுதந்திர காற்றை சுவாசித்திருக்க மாட்டோம். இந்த நிலைக்கு காரணம் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சாசனம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், அதை இயற்றியவர்களுள் முதல் மற்றும் முக்கிய பங்கு வகிப்பவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்தான். ஒரே ஒரு புத்தகத்தை தானே எழுதினார், நாங்களும் தான் எழுதுகிறோம். ஒவ்வொரு செமஸ்டருக்கும் 12 அசைன்மெண்ட்டுகள், 3 ரெக்கார்ட் நோட்டுகள், 2 இடைநிலை தேர்வுகள், ஒரு தகுதி தேர்வு என்று நாங்களும் தான் எழுதி கொண்டே இருக்கிறோம். அது என்ன பிரமாதம் என்று கேட்டீர்களானால், நாம் எழுதுவதும் அவர் எழுதியதும் ஒன்றா? ஏனென்றால் அவர் உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பு சாசனங்களை படித்துவிட்டு அதிலுள்ள சிறிய சிறிய குறைகளை கூட இங்கு நிறைகளாக்க வேண்டும் என்று எண்ணி இந்தியாவில் ஒரே ஒரு குற்றவாளி கூட தப்பித்து விடக்கூடாது, ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டனைப்பட்டு விடக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தோடு சுமார் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 166 நாட்கள் அதற்காக தன்னுடைய வாழ்நாளை செலவழித்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அவர் இயற்றி இருக்கிறார். அதனால்தான் உலகத்தின் மிக நீளமான அரசியலமைப்பு சாசனமாக நம்முடைய நாட்டினுடைய சாசனம் இன்று சிறந்து விளங்குகிறது. சரி, இவ்வளவு நீளமாக இருந்தால் நாங்கள் அதை எப்படி படிப்பது? எங்களுடைய பாட புத்தகங்களை படிப்பதற்கே எங்களுக்கு நேரமில்லை என்று புலம்ப வேண்டாம். அது அவசியமும் அல்ல. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரையை படித்தாலே போதும், நம்முடைய சாசனம் எத்தகைய வலிமை வாய்ந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பிரியாம்பிள் டு the constitution, அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரை சொல்வதை சுருக்கமாக சொல்கிறேன். இந்திய மக்களாகிய நாம் நம்முடைய இந்திய நாட்டை மதச்சார்பின்மையும் சமய சார்பின்மையும் இறையாண்மையும் மக்களாட்சி முறைமையும் கொண்ட நாடாக, குடியரசு நாடாக நிறுவுவோம் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய விளைவுதான் நாம் எல்லாம் இன்று சுதந்திரமான குடியரசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு மன்னர்களால் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இன்று எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இனியாவது கேவலம் ரூபாய் 1000த்திற்காகவும் ஒரே ஒரு பிரியாணி பொட்டலத்திற்காகவும் நம்முடைய விலை மதிப்பு மிகுந்த வாக்குகளை விற்காமல் சுயமரியாதையோடு வாக்குகளை அளிப்போம். நாம் யாரும் அதை செய்ய மாட்டோம் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வேறு யாரேனும் இதை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் மாணவர்களான நம்மிடம் இருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து செயல்படுவோம். மேலும் அரசியல்வாதிகளுக்கு முன் கையேந்தி நிற்கும் சாதாரண பயனாளிகளாக இருக்காமல் அவர்களோடு கைகோர்த்து நின்று நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடும் மாண்புமிகு மக்களாக, குடிமக்களாக திகழ்வோம். இறுதியாக நான் கூற விரும்புவது, நாடு என்ன செய்தது நமக்கு என்று கேட்காமல் நீ என்ன செய்தாய் எதற்கு என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொண்டு அதன் மூலம் நம் நாட்டை வலிமை படைத்த பாரதமாக உருவாக்குவோம். மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த்.